செய்தார் தேடி வந்தன் வேடுவ பெண்ணே என் மானே தேடி நிகர்த்த தளிக்கம் வாடுரங்கண்ணே வாடுரங்கண்ணே.
செய்த தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார் அந்தரத்தில் கிளி வீரட்டும் தேனே அடி அரங்கங்கு தானும் சொல்லும் நீயும் பெண்மானே நீயும் பெண்மானே.
செய்த தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார் அந்தரத்தில் கிளி வீரட்டும் தேனே அடி அரங்கங்கு தானும் சொல்லும் தானும் பெண்மானே தானும் பெண்மானே.
செய்த தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்த நாரதரை தூது விட்டம்மான் ஏ நல்லம்மான் நட்டினே வீணை பூணத்தில் காவல் காக்கும்மான் காவல் காக்கும்மான்.
செய்த தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்த விரித்தகம்பு ரெண்டுடையம்மான் கொம்பிரண்டும் மேனிரனில் தாண்டி விட்டு பாயாத பெண்மான் பாயாத பெண்மான்.
செய்த தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்த நம்பி வந்தன் தான் வளர்த்தம்மான் நல்லம்மான் நட்டினே வீணை பூணத்தில் அரசுமான் காவல் காக்கும்மான்.
செய்த தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்த நம்பி வந்தன் தான் வளர்த்தம்மான் நல்லம்மான் நட்டினே பூணத்தில் காவல் காக்கும்மான் காவல் காக்கும்மான்.
செய்த தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்த பாதினிலே கம்மன் மாட்டல் நல்ல கழுத்தினிலே மச்சரகை தானும் உண்டு தானும் உண்டு.
செய்த தன்னண்ணாம் தானே நானண்ணாம் தன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னாம் நானே நன்னாம்.
அப்படி அந்த இந்த வழியாக மான் வந்ததா, அது வந்து நாலு கால் மான் அல்ல ரெண்டு கால் மான்னு கொஞ்சம் ஏடா கூடமா பேசுறாரு அந்த நாரதர் பெருமான், அந்த சுப்பிரமணிய பெருமான்.
அந்த வேடுவனாக வேஷப்பட்டு வந்தது சுப்பிரமணிய பெருமான். இப்போ அந்த வள்ளியம் பெருமாட்டிக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது, வந்திருப்பது வேடுவன் தானா, என்னமோ அவர்கள் பேசுவதில் கொஞ்சம் வித்தியாசம் தெரியுதுன்னு சொல்லி யோசித்துக் கொண்டிருக்க அவர் தன் ஆசையை மெல்ல வெளிப்படுத்தும் விதம் எப்படி என்றால், தாம் தைய
தாம் தைய ரத்தித்தம் தகதிகதம் தாதாதைய தையத்தோம் தை.
தானே நானே நன்னாம் செய்தார்
தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னா. ஓ நானாம் தானானே நானே நன்னா.
செய்தார் மங்கையை செங்கையில் வர்ண கவன் கோர்த்து அங்கம் மெலிந்திடவே அவள் விழிகள் எங்கும் மறந்திடவே.
செய்யார் தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னா. ஓ நானாம் தானானே நானே நன்னா.
செய்தார் முத்தான முக்குத்தி ரத்தின சிங்காரி முத்தந்தருவாயடி ஓவனத்தில் நான் நத்தீனே நின்றே நடி.
செய்யார் தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னா. ஓ நாம் நாம் தானானே நானே நன்னா.
செய்தார் தண்டு முண்டு பேசாதே சண்டாளா உன் சிரசு துண்டாய் வீழுகுமாடா வனத்தில் நான் பெண்ணால வந்தாயாடா.
அப்படியா? செய்யார் தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னா. ஓ நாம் நாம் தானானே நானே நன்னா.
செய்தார் முந்தானை சீலையை துண்டாக கிழித்தாலும் பொண்டாட்டி நான் அல்லடா, வேடுவா பொண்டாட்டி நான் அல்லடா.
அப்படியே செய்யார் தன்னானே நானானம்
தானானே நானானம் தானானே நானே நன்னா. ஓ நான் நாம்
தானானே நானே நன்னா.
செய்தார் அங்கம் எங்கும் பொங்கும் தங்க சிங்காரமங்கை யார் என்று தெரியவில்லை. அம்மானே உன் மீது ஆசை கொண்டு.
செய்யார் தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னா. ஓ நானாம் தானானே நானே நன்னா.
செய்தார் ராமாபாணம் போல காமந்தனை வந்து கண்ணை சூழற்றுதடி உன்விழிகள் விம்மியலை
செய்தா தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னா ஓ நானாம் தானானே நானே நன்னா.
செய்தாரட்டாத வளத்திற்கு கொட்டாவி விட்டாலும் எட்டுமோ அக்கா நீதான், மனதேதுவா எட்டுமோ அக்கா நீதான்.
செய்யா தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னா ஓ நானாம் தானானே நானே நன்னாம்.
செய்தார் கட்டாயம் நான் உன்னை நிச்சயம் செய்வன் என்று சத்தியம் செய்துதாரே.
அப்படியா?
மதுரை மீனாட்சி கோவிலிலே.
செய்யா தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னா ஓ நானாம் தானானே நானே நன்னா.
அப்படி தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்துகிறார் சுப்பிரமணிய பெருமான். இப்போ பல தெய்வங்களுக்கு பல மரங்கள் உண்டு. வேப்ப மரத்திற்கு மாரியம்மனும், ஆலமர அரச மரத்திற்கு விநாயகரும், சிவபெருமானுக்கு வில்வ மரம் இருந்தால் கூட குறிப்பா இந்த வேங்க மரத்தை முருகனுக்கு வைத்ததற்கு காரணம், வேங்க மரம் குறிப்பா தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட மரம். வேங்க மரம் வந்துங்க கடுமையான தொழு தோல் நோய்களை போக்கக்கூடியது வேங்க மரம். அதனாலதான் முருகனுக்கு காவடி செய்யறது வேங்க மரத்தில் செஞ்சாங்க. வருடத்தில் ஒரு முறையாவது இந்த மக்களை நீங்க போய் இந்த மரத்தை வெட்டாதீங்கன்னு சொன்னா அப்படித்தான் வெட்டு வெட்டுவாங்க. ஏன் அது முருகனோட மரமப்பா, அது வேங்க மரம், காவடியெல்லாம் செய்யணும், நீ வீட்டு நிலவெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா தான் நம்ம மக்கள் விட்டு வைப்பாங்க அந்த வேங்க மரத்தை. இப்ப அந்த வேங்க மரத்தை வருஷத்து ஒரு முறையாவது எடுத்து தோல் ஒரு மனிதன் வைப்பான்னா அவனுக்கு கடுமையான தோல் வியாதிகள் இருந்தால் கூட போயிடும். அதனால வருடத்தில் ஒரு முறையாவது காவடி தூக்கும் பொழுது வேங்க மரத்தை செஞ்சு வச்சாங்க. அதே போல குழந்தைகளுக்கு வேங்க பொட்டு வைப்பதற்கான காரணம், அந்த சுழுமுனை பகுதியில அந்த வேங்க பால் எடுத்து பொட்டு வச்சாங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்திகள், தோல் இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்திகள் கூடி தோல் நோய்கள் வராது. குழந்தை பருவத்துல ஒரு ஆறு மாசம் வரைக்கும் ஒரு ஒரு வருஷத்துக்கு நீங்க வச்சுட்டீங்கன்னாவே அந்த வேங்கப்பட்டினுடைய தன்மை அந்த சுழுமுனை பகுதியில் உள்ள போய் ஈர்க்கிற தண்ணி அதிகமா இருக்குது இந்த இடத்துக்கு. அப்ப ஒரு குழந்தைக்கு அதை வைக்கும் பொழுது வேங்க பொட்டு வைக்க வேங்க பால் பொட்டு வைக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு இயல்பாகவே நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகி தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராது. இப்போ கதைக்கு போலாங்க. இந்த வேங்க மரமா மாறி போய் நிற்கிறார். அண்ணன்மார்களும் தம்பிமார்களும் வந்து பாக்குறாங்க, என்னடா இத்தனை நாள் இந்த இடத்துல ஒரு மரமே இல்லையே, இன்னைக்கு இத்தனை ஒரு மரம் இருக்குதே அப்படின்னு சொல்லி வந்த ஒரு அண்ணன் சொல்றான், என்ன அந்த கோடாலிய எடுத்து மரத்தை ரெண்டா பொளந்து, ஏன்னா இந்த மரம் இங்க இருந்து நிழல் எல்லாம் பட்டு திணைப்பயிர நல்லா வளராதுன்னு சொல்றான். அப்போ ஏன்னா வள்ளி பெருமாட்டி தெரியும் வந்திருப்பது ஒரு ஆணு திடீர்னு வேங்க மரம் மாறிட்டாருன்னு. உடனே வள்ளி பெருமாட்டி சொல்றா, வேண்டாம் அண்ணா வெட்டாதீர்கள், அந்த மரத்துல பள்ளி ஒண்ணு சொல்லுது, அந்த சயனத்தை நான் பார்த்து சொல்றேங்கிற அந்த வள்ளி சொல்லும் சயனத்தை பார்த்து சொல்லும் விதம் எப்படி என்றால்,
தாம்
தத்தித்தோம் தகதிகதோம்.